எபிநேசர் நீர்தானையா. சொல்லுங்க, இதுவரை உதவி நீரே. எபிநேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி நீர்தானையா, என்னையும் கண்டீரையா. மறுபடியும் சொல்றேன், இந்த பாட்டு அன்னைக்கு நான் பாடும்போது இப்படி உணர்ந்தெல்லாம் பாடலை, ஏதோ ஒரு விதத்தில் பாடினேன். இன்னைக்கு உணர்ந்து பாடுறேன். எல்ரோயி நீர்தானையா, என்னையும் கண்டீரையா. சிலர் பார்த்தீங்கன்னா காலம் பூரா உணராமே பாடிட்டு இருப்பாங்க. அதை தான் பிரச்சனை. எதிரே புரியுது? ஆமேன். ஆமாம், காலம் பூரா ஆராதனையில் பாட்டு என்ன பாட்டுன்னு உணர்வடையாமல் வாய் பாடும், ராகம் வரும், தா எல்லாம் வரும், கணக்கச்சிதமாக இருக்கும் எல்லாம். அதை தேவன் விரும்புகிறதே இல்லை. சொல்லுங்க, உணர்ந்து பாடணும், உணர்வோட பாடணும். ஆ சரி, ஓகே, உணர்ந்து பாடுவோமா? எபிநேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபிநேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி நீர்தானையா, என்னையும் கண்டீரையா. எல்ரோயி நீர்தானையா, என்னையும் கண்டீரையா. ஓ புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. இன்றும் என்றும் வல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே.